ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அருமையான காடை வறுவல் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, இது செய்யறதுக்கு என்னென்ன மசாலா போடலான்னு சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இப்போது 4 காடை வாங்கி ரெண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதான் கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் 65 மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது வெறும் மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதான் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு பீஸு எலுமிச்சை பழத்தை சாறு பிழிஞ்சிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவைப்பட்டால் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு அதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒன்றோடு ஒன்று எல்லாமே மசாலா ஒட்டணும். அந்த அளவுக்கு நீங்கள் கலரி விட்டுக்கோங்க. இந்த மசாலா நல்லா கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு 15 நிமிஷம் இந்த மசாலாவை ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மசாலா மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு கிளறி மூடி போட்டு மூடி வச்சுருங்க ஒரு 15 நிமிஷம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே எதனா வறுக்கணுன்னா இரும்பு கடாய் தாங்க யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான ஆயிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சி சூடானதும் நம்ம கிளறி வச்சிட்ருக்க அந்த காடையை இப்போ அதில் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா எண்ணெய் சூடாகணும். பாருங்கள், போட்ட உடனே அந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆன உடனே நம்ம கரண்டியால் கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா கிரிப்ஸியாக ஆகணும். அந்த அளவுக்கு ஆகிற மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும்.
மறுபடியும் நம்ம மீதி முள்ள காடையை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா காடை வந்து வெந்து வரட்டும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் கூட இது நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா காடை வந்து பொரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. மசாலாலாம் பாருங்கள், மசாலா வந்து தனியாக பிரியவே பிரியாது. நான் சொன்ன மசாலாவை மட்டும் போடுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.